இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
நண்பர்களே, ஏழைகள்தான் எளியவர்கள்தான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் அளப்பரிய எதையும் எதிர்பார்க்காத தாராள உள்ளம் காட்டுகின்றவர்களாக இருக்கிறார்கள். பிலிப்பீன்ஸ் நாட்டு தலைநகர் மணிலாவில் ஒரு அனைத்துலக வானொலி பரப்பு இருக்கிறது. அந்த நிலையத்தினுடைய நிகழ்ச்சி இயக்குநராக நான் 7 ஆண்டுகள் கடமையாற்றிய காலம். அனைத்துலக அரிசி ஆய்வு மையம் லொஸ்பாஞ்சோஸ் என்கின்ற இடத்தில் இருக்கிறது. பூமிக்கு அடியிலிருந்து வெப்ப நீரூற்றுகள் பீரிட்டு வருகின்ற ஒரு அழகிய நகரம் அந்த நகரம். ஒரு வார இறுதியில் நண்பர்களோடு அங்கு சென்று இருக்கலாமே என்று ஒரு புதிய வாகனம் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறேன். பாதி வழி பயணிக்கின்ற பொழுதுதான் முதல் டால்கேட் சுங்கம் வாங்குகின்ற அந்த இடம் வருகிறது. அந்த சுங்க சாவடியை நெருங்குகிற போதுதான் நான் பார்க்கின்றேன், என்னுடைய பணப்பையை நான் மறந்து வைத்து விட்டு வந்துவிட்டேன். வாழ்வில் பல நேரங்களில் பெரிய பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து விடலாம். ஆனால் அந்த சிறிய பிரச்சனை எனக்கு அப்போ தேவைப்பட்டது ஒரு 40 பேசோன்னு சொல்லுவாங்க, நம்ம ஊரில் 40 ரூபான்னு வச்சுக்கலாம். இந்த 40 ரூபாய் என்கிட்ட இல்லை. எப்படி நான் போய் சொல்றது? பிராண்ட் நியூ கார் ஓட்டிட்டு வரேன், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன், என்கிட்ட 40 ரூபாய் இல்லைன்னு எப்படி போய் சொல்றது? அவமானமெல்லாம் இருக்குது, உடம்பெல்லாம் வேர்க்குது எனக்கு, எப்படிடா நான் இந்த இதை விளக்கி சொல்லுவேன்? முன்னாடி ஒவ்வொரு வாகனமும் நகர நகர எனக்குள் ஏகப்பட்ட டென்ஷன். எனக்கு முன்னால் இன்னும் ஒரு 10 வாகனங்கள் தான் இருக்கின்றன. அப்போது என்னுடைய கண்ணுக்கு ஒரு சிறுவன் தென்படுகின்றான். கிழிந்த கார்ச்சட்டை, மேலாடை இல்லை, முறுக்கு, காடை முட்டை, குயில் எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ஃபேமஸ் அங்க, விற்று கொண்டு அவன் நிற்கின்றான். நான் அந்த ஊர் தகாலோக் மொழி, அந்த மொழியை கொஞ்சம் படித்து வைத்திருந்ததால் கைபிகான் கைபிகான், நண்பா நண்பா இங்க வா அப்படின்னா ஓடி வந்தான். ஏதோ சாரு காடை முட்டையும் முறுக்கும் வாங்க போறார் போல இருக்குன்னு ஓடி வந்தான். நான் சொன்னேன், ஃப்ரெண்டு, நான் ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கிறேன் ஃப்ரெண்டு, எனக்கு உன்னோட உதவி வேணும் ஃப்ரெண்டு அப்படின்னு. What sir, what sir, சொல்லுங்க சார். ஃப்ரெண்டு, எனக்கு ஒரு 40 ரூபாய் வேணும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னதும், உண்மையிலே நீங்கள் நம்ப மாட்டீர்கள் நண்பர்களே, ஒரு கணம் கூட யோசிக்காமல் தன்னுடைய அந்த கிழிந்த கால் சட்டை பையில் அவன் கையை விட்டு 40 ரூபாய் எனக்கு எடுத்து கொடுத்தான். ஒரு கேள்வி கூட நீங்கள் திருப்பி தருவீர்களா, எப்போது மீண்டும் உங்களை பார்க்கலாம் கேட்கவே இல்லை. நான் கேட்ட அந்த துனியில் என்னுடைய நிலையை நான் எவ்வளவு அவமான ஒரு உணர்வில் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து எடுத்து கொடுத்தான். இதயமுள்ள நண்பர்களே, அந்த ஏழை சிறுவன் எனக்கு எடுத்து கொடுத்தது அந்த நாளில் அவனுடைய லாபம் அல்ல, அடுத்த நாள் அவனுடைய வாழ்வுக்கான ஆதார முதலீடு. ஆனால் ஒரு கணம் கூட அவன் எண்ணி பார்க்காமல் எனக்கு எடுத்து தந்தான். இன்று வரைக்கும் என்னுடைய வாழ்வில் நான் சந்தித்த அழகான மனித பிறவி என்றால் அந்த ஏழை சிறுவன் தான். என்னுடைய 23 ஆண்டுகால பொது வாழ்க்கையில் நான் பார்த்திருக்கிறேன். பதவியில் அதிகாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கிற போது வருகிறவர்களெல்லாம் உங்களிடம் எதிர்நோக்கி வருகின்றவர்கள். அப்போது உங்களுக்கு செய்கிறவர்களெல்லாம் உங்களிடமிருந்து ஏதேனும் ஒன்று கிடைக்கும் என்பதற்காக செய்கிறவர்கள். எதையும் எதிர்நோக்காது இயல்பான தாராள உள்ளம் காட்டுகிறவர்கள் ஏழைகள்தான் என்பதை என்னுடைய வாழ்வில் நான் கண்டிருக்கிறேன். நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.